Welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் மீந்து போன சப்பாத்தியில் ஒரு சுவையான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி நான் மூணு சப்பாத்தி எடுத்திருக்கேன். இந்த சப்பாத்தியை சின்ன சின்ன பீஸாக மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் நல்லா துருவுனாப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் அளவுக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மூணு சப்பாத்தி வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக வந்து கூட. இது பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதுக்கு வந்து நறுக்குன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், குடமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் காய்கறி கேரட்டு பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் மேலே தூவுறதுக்கு கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பேனில் சோம்பு போட்டு வதக்குங்க. அது பொரிஞ்ச உடனே நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், காய்கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்குறேன். அப்புறம் ஃப்ளேவர் கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டோம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இல்லைன்னா பத்தலைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறி வேக வைக்கிறதுக்கு மட்டும் அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ காய் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த காய்கறிலாம் வெந்த உடனே இப்போ தக்காளி சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த சப்பாத்தியை சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலந்து கொடுக்கணும். இது சப்பாத்தி பிடிக்காதவங்களுக்கு கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிச்சடி மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெண்டு நிமிஷமும் நல்லா வதக்கி விட்டுட்டு நறுக்குன கொத்தமல்லியை போட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த டைமில் போட்டு தூவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் பட்ரு இல்லை நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணாட்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சுவையான சப்பாத்தி மசாலா ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் சப்பாத்தி மீந்து போச்சுன்னு கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் மீந்து போன சப்பாத்தியில் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.